ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு பௌர்ணமி திதி. அதிலும் சித்ரா பௌர்ணமி என்று என்ன என்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்கள் பனிரெண்டு, சித்திரையிலிருந்து பங்குனி வரை. இந்த பனிரெண்டு மாதங்களுமே பனிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு சிறந்த பௌர்ணமி, சிறப்பான பௌர்ணமி என்றே சொல்லிவிடலாம். அதில் சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு பெற்றவை. முதலில் இந்த பனிரெண்டு பௌர்ணமிகள் எந்த எந்த நாளில் வருகிறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதமான முதல் மாதத்தில் சித்திரை மாதத்தில் சித்திரகுப்தன் பிறந்த நாள். சூரியன் மேசத்திலே உச்சகதியிலே இருப்பார். துலாத்திலே சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம் வரும் பொழுது சித்ரா பௌர்ணமி நாளாகும். இந்த நாளிலே நிறைய விசேஷங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது, அதையும் பின்னாடி பார்க்கலாம். வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று அனைத்து முருகன் ஆலயங்களிலும் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்வார்கள். ஆனி மாதம் பௌர்ணமி நாள் மூல நட்சத்திர மூல நட்சத்திரத்தன்று அம்மனுக்கு புனித நீரெடுத்து திருமஞ்சன அபிஷேகம் செய்வார்கள். ஆடி மாதம் ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு உகந்த நாள். அதிலும் ஆடி பூரம் மிக மிக உகந்த நாள். ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தன்று பௌர்ணமி நாளாக வரும், அம்மனுக்கு உகந்த நாள். ஆடி மாதம் எல்லா மாரியம்மன் கோவில்களிலும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன்னா வெப்ப நோய் தாக்கும். அந்த வேப்பம்பு இதெல்லாம் போட்டு கூழ் காய்ச்சி கொடுக்கும் பொழுது அந்த வெப்ப நோயிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக ஆடி மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களிலே கூழ் ஊற்றுவார்கள். ஆவணி மாதம் உபநயம் பூணூல் மாற்றுவதற்கு சிறந்த நாள். அவிட்ட நட்சத்திரத்தன்று அந்த பௌர்ணமி நாள் வரும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாள். நவராத்திரி எல்லாம் கொண்டாடுவார்கள். அப்போ புரட்டாசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று அந்த பௌர்ணமி திருநாள் வரும். ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தன்று சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஐப்பசி அமாவாசை என்றால் தீபாவளி, ஐப்பசி பௌர்ணமி என்றால் சிவனுக்கு அன்னாபிஷேகம். ஐப்பசி பௌர்ணமி என்று பௌர்ணமி திதி நிகழும் நாள். அன்றைய தினம் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வார்கள். அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்டால் நமது உடலில் உள்ள நோய் நொடிகள் முழுவதும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பெரிய கார்த்திகை என்பார்கள். தீபத் திருநாள். திருவண்ணாமலையிலே பெரிய கொப்பரையில் தீபம் ஏற்றினால் அந்த ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கும் அப்படிம்பாங்க. மார்கழி மாதம் பௌர்ணமி நாள் ஆருத்ரா தரிசனம். திருவாதிரை நட்சத்திரத்தன்று உத்தரகோசை மங்கை கோவில், உத்தரகோசை மங்கை என்ற ஊரிலே கோவிலிலே சிவனுக்கு முன்னூற்றி அறுபத்தி அறுபத்தி நான்கு நாட்கள் சந்தன காப்பிலே இருப்பார். அந்த ஒரு நாள் மட்டும் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மார்கழி பௌர்ணமி நாள் அன்று மட்டும் அந்த சந்தன காப்பு களையப்பட்டு தைல அபிஷேகம் நடைபெறும். மறுபடியும் அன்றைக்கு நைட்டு பௌர்ணமி முடிஞ்ச உடனே திருப்பி சந்தன காப்பு பூசப்படும். அது மரகதத்தினால் ஆன சிலையானதால் ஒளி அதிர்வுகள் தாங்கி அந்த சிலை டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சந்தன காப்புலேயே இருப்பாங்க. அதே மரகத கல்லை செஞ்சுருப்பாங்க. ம அதே போல் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மனும் மாணிக்க மீனாட்சி, மரகத மீனாட்சி மரகத கல்லிலே செய்திருப்பார்கள். தை மாதம் முருகனுக்கு உகந்த நாள். தைப்பூசம் என்று பழனி போன்ற முருகன் ஆலயத்திலே சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்போ தை மாதம் பூச நட்சத்திரம் வரும் நாளிலே பௌர்ணமி நாள் என்று தெரிந்து கொள்ளலாம். மாசி மாதம் மகம் நட்சத்திரம், சிவராத்திரிக்கு முதல் நாள், அப்போ சிவராத்திரி கொண்டாடுவாங்க. மாசி மகம் தாலிக்கயிறை திருப்பி அதை புதுசாக போடுவாங்க, ரெனியூவல் பண்ணுவாங்க. இதெல்லாம் மாசி பௌர்ணமி என்று நிகழக்கூடியது. பங்குனி குலதெய்வ வழிபாடு முருகனுக்கு உகந்த நாள். இந்த பனிரெண்டு மாதங்களுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திருநாள், பௌர்ணமி நாள் என்று சிறப்பான நாள் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் அதிக சிறப்பு அப்படின்னே சொல்லிடலாம். திதிகள் மொத்தம் வளர்பிறை திதிகள் பதினைந்து, தேய்பிறை திதிகள் பதினைந்து. இந்த வளர்பிறை திதி அமாவாசை கழித்து பதினைந்தாவது நாள் பௌர்ணமி திதி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இதையே சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் என்ன என்ன என்றால் திதி என்று சொன்னால் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரமே திதி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜனனம் பிறப்பிற்கு நட்சத்திரத்தை நட்சத்திரத்தையும் மரணத்திற்கு இறப்பிற்கு திதியையும் பிடித்துக் கொள்வார்கள். அந்த இந்த நாளில் அவர் இறந்திருக்காருப்பா, இந்த நாளில் அமாவாசை நாளில், பௌர்ணமி நாளில், சதுர்தசி, அது சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம், இந்த நாளில் அவருக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சூரியனை பூமியும் மற்ற ஒன்பது கிரகங்களும் சுற்றி வருகிறது. அப்ப ஒன்பது கிரகங்களில் ஒன்றான சந்திரனும் சூரியனை வற்றி சுற்றி வருகிறார். சந்திரன் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறார். அப்படி சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் சூரியனுக்கு மிக அருகாமையில் வரும் சுற்றி வருகிறது. அப்போ நம்ம வாழும் பூமி சூரியனை சூரிய சந்திரனுக்கு மையமாக பூமி வருகிறது. அப்போது பூமி சந்திரனை மறைத்து விடும் காலமே அமாவாசை நாள். பதினைந்து நாளில் நீள்வட்ட பாதையில் சந்திரன் சுற்றி வரும் பொழுது பூமியானது மையப்பகுதியை விட்டு விலகுகிறது. அப்பொழுது சூரியனுடைய ஒளிக்கதி ஒளிக்கதிர்கள் முழுவதுமாக சந்திரனின் மீது படுகிறது. அன்றைய நாளே பௌர்ணமி நாள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மிக சிறப்பு என்று தானே சொல்லலாம். மாதா மாதம்தான் பௌர்ணமி வருகிறது. ஆனால் சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் அதிக சிறப்பு என்றே சொல்லிடலாம். அது எப்படி சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, அதுவும் என் காதில் விழுகுது. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் தனது முழு பலத்துடன் மேசத்திலே உச்சகதியில் இருப்பார். சந்திரனாகப்பட்டவர் சித்திரை நட்சத்திரத்திலே மூன்று நான்காம் பாதத்திலே துலாத்திலே இருப்பார். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர், அதாவது ஜாதக இடத்துல சூரியனுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி மண்டலத்தில் இருந்தால் அதை அமாவாசை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக இப்போ நம்ம திதியை பற்றி தெரிந்து கொண்டோம். பௌர்ணமி அமாவாசை எப்படி இருக்கும், எப்படி வருகிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி நாளில்தான் மதுரையே விழாக்கோலம் கொண்டிருக்கும். மாணிக்க மீனாட்சி மதுரை மாணிக்க மீனாட்சி மரகத மீனாட்சிக்கு மதுரையிலே பத்து நாள் திருவிழா. சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே மீனாட்சி அம்மனுக்கு கொடி கட்டுவார்கள். அன்றைய தினத்திலிருந்து பத்து நாள் மீனாட்சி அம்மனுக்கு மதுரையிலே நான்கு மாசி வீதிகளிலும் சுவாமி வலம் வருவார், உற்சவர்களாக வலம் வருவார்கள். அதில் முத்தாய்ப்பாக பத்தாம் நாள் தேரோட்டம் நடக்கும் பாருங்க. நாலு மாசி வீதியிலே அந்த ஆ தேடி தேர் வந்து ஆடி அசைந்து வரும் பார் வரும் அழகை பார்ப்பதற்கே ஆயிரம் கண் போதாது அப்படிம்பாங்க. ஆக அது முடிஞ்சதுக்கப்புறம் எதிர் சேர்வை, அதற்கு பிறகு சித்ரா பௌர்ணமி என்று திருமாஞ்சோலையில் உள்ள பெருமாள் கள்ளழகர் வேடம் பூண்டு மதுரைக்கு வருகை தருவார். வருகை தந்து மதுரை வைகை ஆற்றிலே பௌர்ணமி என்று எழுந்திருந்து அதற்கு பின் வண்டியூர் தெப்பக்குளத்திலே மாண்டூக முனு முனிவருக்கு அவருக்கு வந்து சதப அதாவது சுதயஸ் சுதபஸ் அப்படின்னு அவருடைய பேர். மாண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்து விட்டு திரும்பவும் அவர் அழகர் மலைக்கு திருமாஞ்சோலைக்கு சென்று விடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி என்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமயம் பார்வதி தேவி ஒரு அழகான ஆண் குழந்தையை சித்திரமாக வரைகிறாள். இதை பார்வதி தேவியின் தோழிகள் பார்த்து, ஆஹா என்ன அழகான உருவம், என்ன அழகாக அந்த பையனை வரைஞ்சிருக்கீங்க, இந்த பையனுக்கு உயிர் கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்வதி தேவிகிட்ட கேட்குறாங்க. இப்போ இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு புத்திர தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் இருக்குது. புத்திர பாக்கியமே கிட்டவில்லை. அவன் சிவனிடம் மன்றாடி தவம் இருந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறான். நம்மால் சிவன் தான் கேட்ட உடனே வரம் கொடுக்கிறவர்களை வல்லவராச்சே. உடனே அவர் சொல்றார், உனது இந்திரலோகத்து பசு காமதேனு வயிற்றிலே ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையை நீ எடுத்து வளர்ப்பாய் அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி வரைஞ்ச அந்த சித்திரம் காமதேனு வயிற்றிலே பிறக்கிறது. அதுதான் சித்திரமாக இருந்து மானிட உருவை பெற்றதால் சித்திரகுப்தன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதைத்தான் சித்திரம் பேசுதடி சிந்தை அகலுது அகலுதடி அப்படின்னு பாடியிருப்பாங்க போல இருக்கு. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோட் புக் வாங்கிக்கோங்க, ஒரு பேனா வாங்கி அதில் சித்திரகுப்தன் படியளக்க அப்படின்னு ஒரு நாற்பத்தெட்டு தடவை எழுதி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும், அது கடன் பிரச்சனையாக இருக்கணும், புத்திரபாக்கியமாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், கல்வியில் பின்தங்கி இருக்கட்டும், வேலைவாய்ப்பு கிட்டாமல் இருந்தாலும் இந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். கடுகளவு செய்த புண்ணியம் மலையளவு பெருகும், மலையளவு செய்த பாவங்கள் கடுகளவு குறையும் அப்படிம்பாங்க. ஒரு நோட்டு வாங்கி அதில் சித்திரகுப்தர் படியளக்க அப்படின்னு மட்டும் எழுதிக்கிட்டே வாங்க நாற்பத்தெட்டு தடவை. சித்திரகுப்தனுக்கு நீலாவதி, கர்ணாவதி என்ற இரு மனைவிகள் இருக்கிறாங்க. நாமெல்லாம் ஒன்றை கட்டிக்கிட்டே படாத பாடுபடுறோம். அப்போவே சித்திரகுப்தனுக்கு இரு மனைவிகள். அந்த இரு மனைவியும் அவர் வச்சு காலந்தள்ளிட்டு தான் வர்றாரு. இது அந்த சிவனுக்கே வெளிச்சம், எப்படி காலம் தள்ளுறார் அப்படிங்கிறது. இந்த சித்திரகுப்தனுக்கு ஒவ்வொரு சுவாமிகளுக்குமே ஒரு காயத்ரி மந்திரம் உண்டு. இந்த சித்திரகுப்தனுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. அந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லி வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். சித்திரகுப்தம் மகா பிரம் பிரமாக்கியம் லோகனி பத்த தாரிணம் சித்தர ரக்னாம் பரதரம் மத்தியஸ்தம் சர்வே தேகினாம் தேகினாம் ச அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் புல்லுக்கட்டும் விறகுக்கட்டும் தூக்கி வந்தவர்கள் பூர்வ புண்ணிய வாசத்தினால் நெல்லுக்கட்டும் பணக்கட்டும் சுமந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெறலாம். இந்த மந்திரங்களை பௌர்ணமி நாளில் ஆரம்பித்து ஒரு பதினோரு நாட்கள் ஏகாதசி வரை சொல்லி வந்தால் சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடப்பது நிச்சயம். இந்த சுப பௌர்ணமி நாளில் சுப சுமங்கலி பெண்கள் பௌர்ணமி பூஜை செய்து வந்தால் கணவன்மார்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடும், விருத்தி அடையும், கடன்கள் படிப்படியாக குறையும். திருமணமாகி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும். வழக்குகள் நிலுவையில் நிலுவையில் இருந்தால் உங்கள் பக்கம் வெற்றி பெறும். அப்போ இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு தான் எவ்வளவு பெருமை இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி என்று நான் வாழ்க்கையில் வளம் பெற சித்திரகுப்த நயினாரை கையில் பிடிச்சிக்கிட்டு அவருடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி ஒரு நோட் புக்கில் சித்திரகுப்தன் படியளக்க அப்படின்னு ஒரு நாற்பத்தெட்டு தடவை எழுதிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். இந்த நன்னாளிலே சித்ரா பௌர்ணமியை பற்றி சிறிது விளக்கத்துடன் தெரிந்து கொள்வோம் கொண்டோம். மேலும் மற்ற திதிகளை மற்ற பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.